அன்பு தமிழ் உறவுகளே வணக்கம். இப்போ நம்ம என்ன பேசுகிறோம் அப்படின்னா, நம்முடைய மொழி, நம்முடைய தமிழ் எப்படி உருவானது? இது உருவாக்கப்பட்ட மொழி அல்ல. இது நம்ம தெளிவாகவே உலகத்துக்கே தெரியும். உலகத்தில் உருவாக்கப்படாமல் அது உருவாகப்பட்ட உருவான மொழி வந்து தமிழ். இந்த மொழியிலிருந்து தான் வந்து கன்னடம் வந்துவிட்டது அப்படின்னு சொன்னதுக்காக இந்த கர்நாடகத்தில் மிகப்பெரிய கலவரங்களுக்கு அச்சாரம் இட்டு கொண்டிருக்கிறார்கள். நாம் வந்து அந்த மொழியெல்லாம் வந்து நம்ம அவங்கள பற்றி பேச போகிறது. ஏன்னா எனக்கும் வந்து கன்னடம் பிடிக்கும். கன்னடத்தினுடைய இசை, கன்னடத்தினுடைய அந்த பண்பாடு இதெல்லாம் வந்து நாமும் உயிராக நேசிக்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் நான் இப்போ என்னென்னா, நம்முடைய மொழியை பற்றி பேசுவோமே. இது பேசினாவே வந்து பலருக்கு புரிந்துவிடும். இது இந்த மொழி உலகத்திலே மூத்த மொழி அப்படின்றதுக்கு இது ஒரு நிகழ்ச்சியை, இந்த ஒரு இதுவே போதும் அப்படின்றதுக்காக தான் நம்ம மொழியை பற்றி நம்ம பேசுவோம். அப்படிதான் நம்ம மொழியில் வந்து என்னென்னா, உயிரெழுத்து இருக்குது. உயிரெழுத்துக்கு அடுத்து மெய்யெழுத்து இருக்குது. உயிரும் மெய்யும் கலந்த உயிர் மெய் எழுத்து இருக்குது. ஒரு மனிதன் உயிர் வாழ்கிறான் அப்படின்னு சொன்னால் இந்த மெய் இருக்குது. இந்த மெய் உயிர் இல்லைன்னா மெய் இருக்காது. அப்போ மெய் இல்லைன்னா உயிர் இருக்காது. அப்போ உயிரும் மெய்யும் சேர்ந்து இருந்தால் தான் இந்த வாழ்க்கை வந்து நம்ம வாழ முடியும். அதாவது உயிர் மெய். அப்போ உயிரெழுத்து மெய்யெழுத்து இணைந்த உயிர் மெய்யெழுத்து. அப்போ ஒன்று, இந்த மூணுல வந்து ஒன்று இல்லைன்னா ஒன்று கிடையாது. எப்படி நம்ம உயிர் எப்படி வந்து வாழ்க்கை இருக்குதோ அது மாதிரி தான் வந்து இந்த மொழியும் வந்து அமைந்திருக்கிறது. உயிரெழுத்து, உயிர் மெய், மெய்யெழுத்து, உயிர் மெய்யெழுத்து. ஒரு காலத்தில் இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த காலத்தில் படிக்கும் பொழுது நம்ம பள்ளிக்கூடத்துலலாம் போனோம்னா எப்படி சொல்லி கொடுப்பாங்கன்னா, ஆரம்பத்தில் அரிச்சுவடி எப்படி சொல்லணும்னா, அ ஆ இ ஈ உ ஊ இப்படி தான் சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் என்னுடைய மூதாதையர்களுக்கு அவருடைய ஆசிரியர்கள் எப்படி சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால், ஆனா ஆவண்ணா, ஈனா ஈயண்ணா, ஊனா ஊவண்ணா, ஏனா ஏயண்ணா, ஐயண்ணா, ஓனா ஓவண்ணா, அவ்வண்ணா, அக்கண்ணா இப்படி சொல்லி கொடுப்பாங்க. ஏன் இப்படி வந்து சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா, இந்த சொல் வந்து புணர்ச்சி, இது வந்து எப்படி புணருது, ஒலி ஒலி புணர்ச்சியை வந்து இது வந்து மிக எளிமையாக நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கும். ஆ ஆனா என்று சொல்லிவிட்டு அது எங்கேயும் புணராது, குறில் அது. ஆவண்ணா என்பது அகரம் வகரத்தை புணரும். ஆனா ஆவண்ணா இயல்பாகவே புணரும். ஈனா ஈயண்ணா எகரத்தை புணரும், இயல்பாகவே புணரும். இந்த புணர்ச்சி இலக்கணத்தை நம்ம படித்து தெரிஞ்சினாதான் மிக எளிதாக நம்ம வந்து சங்க இலக்கியங்களை படிக்க முடியும். ஏன்னா சங்க இலக்கியங்கள் புணர்ச்சி இலக்கணங்களால் பின்னி பிணைந்தவை. அதனால தான் நம்ம இன்னைக்கு வந்து சங்க இலக்கியங்களை படிக்கிறதுக்கு ரொம்ப என்ன சொல்கிறேன், இந்த அல்லல் படுறோம். இந்த இந்த மாதிரி வந்து சொல்லி கொடுத்தாங்க. அப்போது இந்த ஆனா ஆவனா இருக்குங்களா, இந்த தமிழ் ஒலி வந்து இசை வந்து ஏழு. அதாவது சரிகம பதனி பதனிசா அப்படின்றாங்களா, இது வந்து ஏழு இசை கிடையாது. அது வந்து சஜ்ஜம், ரிஷிபம், காந்தாரம், மத்தியமம் அப்படி வரும். அது அதனுடைய பேர். ஆனால் உண்மையான இசை வந்து ஏழு தான். அந்த ஏழு எங்கே இருக்குன்னா நம்முடைய தமிழில் இருக்குது. எப்படி இருக்குது அப்படின்னா, ஆ ஆனா ஆ ஆ அப்படின்னு சொல்லி ஆ இ உ ஏ ஐ ஓ ஔ, இந்த ஏழு நெடிலும் தான் இசை. இது ஒன்றுக்கொன்று வேறு வேறானது. அப்போது ஒருத்தர் நமக்கு வந்து வலி ஏற்படுது, நம்மை அறியாமலே நமக்கு பின்னால் இருந்து ஒரு வலி ஏற்படுதுன்னா, இந்த மெய்ப்பாடு, அதாவது உயிரிலிருந்து, இந்த மெய்யிலிருந்து இந்த உயிர் துடித்து ஒரு ஒலியாக அது வருகிறது நம்மை அறியாமலே. ஆ அப்படின்ற இல்லைங்களா, அது உயிரிலிருந்து ஒலிப்பதால் ஆ ஆகுது. அதே மாதிரி வந்து ஒரு நெருப்புலையோ எங்கேயோ ஒரு நபரை கை வச்சுட்டு இருந்தா, இல்லை ஒரு கோபமே வந்துருச்சு, யாருமே அவர் அடிக்கிறதுக்கு போனோம்னா என்ன பண்ணுறேன்னா ஈ அப்படின்னு இல்லையா, அப்போ அது அந்த மெய்ப்பாட்டிலிருந்து அது ஒலிக்குது. அது ஆ இ உ. நெருப்பில் எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம கையை வச்சிடறோம், அது கை சுட்டுக்குது, அப்புறம் ஊ சுட்டுக்குச்சு இல்லையா, நம்மை அறியாமலே அது நம்ம ஊ என்ற ஒலியை நம்ம உயிர் ஒலிக்க செய்யுது. அப்புறமா கோபத்தில் வந்து யாரையோ அடிக்கிறதுக்கு போகிறோம், ஏ அப்படின்னுறோம். அப்புறம் வியப்பாக ஏதோ ஒரு யானையோ ஒரு ஏதோ ஒரு பூனையோ ஏதோ ஒரு நம்மளால் வியப்பான ஒன்றை பார்க்கும்போது சின்ன குழந்தை முதற்கொண்டு பெரியவங்க வரைக்கும் ஐயா அப்படின்றீங்களா, அப்போ அந்த ஐ என்ற ஒலி இயல்பாக அது வந்து மெய்ப்பாட்டிலிருந்து உயிர் ஒலி உயிர் ஒலியாக வெளியே வருது. அப்போ ஐ என்பது ஓ அப்படின்னா ஒரு விய வியப்பு, மிகப்பெரிய வியப்புனா ஓ அப்படியா, அவ்வா அப்படின்னு எங்கேயோ ஒரு இடத்துல போகும்போது ஏதோ நடக்கக்கூடாது நடக்கும்போது ஆ அவ்வா அப்படின்றாங்க. அப்போ இந்த உயிரிலிருந்து ஒலிக்கக்கூடிய இந்த ஏழு இசைகள் தான் வந்து ஏழு உயிர் ஒலிகளாக இருக்குது தமிழில். இது நெடில் ஐந்து, குறில், இது குறில் ஐந்து, நெடில் ஏழு, ஆக பன்னிரெண்டு உயிர்கள் தமிழில் இருக்குது ஆச்சுங்களா. இந்த பன்னிரெண்டுல இரண்டு எழுத்து போலி. அது என்னன்னா ஆ இருந்து ஒலிப்பதால் ஐ ஒரு போலி. அந்த ஐயில வந்து ஆ இருக்கிறதுனால அது ஒரு போலி. ஏற்கனவே ஒரு ஆ இருக்குது, இங்கேயே வந்து ஆய் கொண்டு ஒலிப்பதனால் அது ஒரு போலி. ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க ஐ இருக்கும்போது ஆவும் ஈயும் போட்டு எழுதிக்கலாம், எதுக்கு ஐன்னு ஒரு எழுத்து அப்படின்றலாம் வந்து இந்த திராவிட சித்தாந்திகள் சொல்லுவாங்க. ஏன்னா அது உயிரிலிருந்து ஒலிப்பதனால், அது உயிரில் இருக்கிறதுனால, அந்த ஐன்ற ஒலி உயிரில் இயல்பாக இருக்கிறதுனால அது உயிர் ஒலியாக தமிழில் வச்சிருக்கிறாங்க. அதனால வந்து அதை எடுக்க முடியாது நம்ம. ஏன்னு கேட்டால் தமிழுடைய நெடுங்கணக்கு அழிஞ்சு போயிடும். அது வந்து நமக்கு பின்னமாயிடும், அது ஊனமாகிவிடும். அதனால வந்து நம்ம அந்த ஐ வந்து இருக்கு. அதே மாதிரி வந்து அவ் வந்து ஒரு போலி, ஆ இருந்து ஒலிப்பதால் அவ் ஒரு போலி. அதுலேயே வந்து ஆவும் இவ்வும் போட்டு எழுதிட்டா போதுமே, எதுக்கு அவ்வுன்னு ஒரு எழுத்து அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. நாம் என்ன சொல்றோம்னா, அந்த அவ் என்பதும் உயிரிலிருந்து ஒலிக்கக்கூடிய ஒரு ஒலி. அது ஒலியாக நம்ம பார்க்கணுமே தவிர அது ரெண்டு எழுத்தா பார்க்கக்கூடாது. அது ஒரு ஒலியா நாம பார்க்கணும். ஆக இந்த உயிர் ஒலிகள் ஏழு. இந்த உயிர் ஒலிகள் ஏழுனா இதில் குறியலா வரும்போது ஐந்து. அப்போ இப்போ இந்த அக்கை பத்தி நம்ம வந்து சரியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அக்கை வந்து ஏன் ஆயுதம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்றத பார்க்குறோம் நம்ம. இந்த அக்குன்ற ஒலி வந்து ஆன்ற ஒலி இடையில் தடைப்படுவதால் அது வந்து கண்டியிலே வந்து சிக்கிக்கொண்டு அக் என்று அந்த ஒலி ஆகுது. இப்போ இந்த ஒலி வந்து எப்படி ஆயுதமாகிறது, ஒரு மொழிக்கான ஆயுதமாகிறது. இப்போ பாருங்க, அக்கு அப்படிங்கும்போது ஆள் வரும்போது அக்குன்னு ஆச்சு. அப்போ ஈலேருந்து வரும்போது இக்குன்னு ஆகுது. அப்போ ஊலேருந்து வந்து சொன்னாக்கா உக் அப்படின்னு ஆகும். ஆ ஆச்சு, ஏலேருந்து எக். அப்போ எந்த பக்கம் இது பண்ணாலும் அந்த ஒலி தடைப்படும் போது அக்கு உக்கு எக்கு அப்படிதான் வரும். ஆனால் அது ஒரு மொழியா எப்படி உருவாகுது? அந்த அந்த ஒலியிலிருந்து அந்த அக்கிலிருந்து மொழி உருவாக்கப்படுது. அது எப்படி உருவாக்குது சிந்திச்சு பாருங்க. மொழி நம்முடைய தமிழ் எவ்வளவு நுண்மையானது அப்படின்றது வந்து இந்த அக்கு வந்து தமிழுக்கு இன்றியமையாத ஒரு ஒலி. இந்த மொழி வந்து உலகத்துல எந்த மொழிக்குமே இல்லாத ஒரு சிறப்பு தான் அக்கு. ழகரம் எப்படி தமிழுக்கு சிறப்போ அக்கு அதை விட பன்மடங்கு சிறப்பு தமிழுக்கு. இந்த அக்கு இல்லைன்னா தமிழ் மொழியே கிடையாது. சில திராவிட கங்காணிகள் வந்து இந்த அக்கு எடுத்துடலாம், அவ்வு எடுத்துடலாம், இந்த போலியான, அதாவது போலிகளாக அந்த அகர போலிகளாக இருக்கக்கூடிய எழுத்துக்களெல்லாம் நீக்கிடலாம் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க இல்லையா? இது தமிழை அழிப்பதற்காக செய்யப்பட்ட ஒரு சூது. இதை நாம் தெரிஞ்சுக்கணும். இப்ப இருக்கக்கூடிய இந்த சிக்கல் இருக்கு இல்லையா, கன்னடமா தமிழா அப்படின்ற சிக்கல் இருக்கு இல்லையா, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து உலகத்துக்கே தமிழ் மூத்த மொழி அப்படின்றதுக்கு இந்த ஆயுத எழுத்து தான் வந்து ஒரு அடித்தளமாக இருக்கிறது. அப்போ இந்த அக்குன்றது அங்கே சிக்கிக்குது இல்லையா, இதுல இருந்து எப்படிடா இந்த மொழி வந்து செய்யப்படுது அப்படின்னு பார்க்கும்போது குற்றியல் இகரம்னு சொல்லுவாங்க. அதாவது குற்றியல் இகரத்திற்கு கால் மாத்திரை இருக்கு. அந்த கால் மாத்திரை இகரத்தை, குற்றியல் இகரத்தை இந்த அக்குல சேர்க்கணும். சேர்த்துட்டாவே போதும், உலக அத்தனை மொழியும் வந்து மட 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 மடன்னு வந்து மொழி உருவாகிடும். இப்போ அக்கு அப்படின்றத வந்து குற்றியல் இகரத்தை முன்ன சேர்க்கும்போது அக்கு இக்கு ஆகும். அப்போ இக்குன்ற எழுத்து வந்தது இல்லையா, இக்கு, இங்கு, இச்சி, இப்பு, இம்மு, இட்டு, இழு, இள்ளு, இப்படி வந்து சொல்லு உருவாகுது. அப்போ அது அக்குன்று இருக்கிற மட்டும் அந்த இகரம் குற்றியல் இகரம் அது பாருங்க, நீங்க சொல்லி பாருங்க. இக்கு இங்கு இச்சி இப்பு இம்முன்பது எல்லா இடத்துலையுமே இகரம் கால் மாத்திரை ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். இது அக்குன்ற போது அந்த அந்த ஒலி வெளியே வராது. குற்றியல் இகரம் அதுக்கும் அப்போ மெய்க்கும் ஒரு கால் மாத்திரையாவது உயிர் வேண்டும். ஒரு மொழி இயங்குறதுக்கு குற்றியல் இகரம் ஒரு கால் மாத்திரையாவது இருந்தால்தான் அந்த மொழி அந்த மெய்யெழுத்து கூட இயங்கும் அப்படின்றதுதான் அது அதனுடைய பொருள். இப்போ இந்த உத்தியை வச்சு, அதாவது அந்த அக்குன்ற வச்சு எப்படி, அதான் தொல்காப்பியர் இங்கே தான் சொல்றாரு. உந்தி முதலா முந்து வழி தோன்றி தலையிலும் மிடற்றிலும் நெஞ்சிலும் நிலையி பல்லும் இதழும் நாவும் மூக்கும் அன்னமும் உளப்பட எண்முறை நிலையான் உரற் உறுப்புற்று அமைய நெறிப்பட நாடி எல்லா எழுத்தும் சொல்லும் காலை பிறப்பினாக்கம் வேறு வேறு இயல திறம்பட தெரியும் காட்சியான. அப்போ அப்பதான் வந்து அந்த சொல் எங்கெங்கிருந்து பொறுக்குதுன்னா நெஞ்சிலையும் உந்திலும் உந்தி முதலா எல்லா இடத்துலையும் வந்து காற்றின் அந்த ஒலி மொழியா மாறுது. இப்போ மொழி என்பது ஒரு காற்றினுடைய மூலம் தானே. இந்த மொழிக்கு மூலமே காற்று தான். இந்த காற்றின் வழியாக இந்த மொழி இயல்பாக உருவாகிறது. அந்த இயல்பில வந்து அதை வந்து பகுத்து பார்க்குறான் தமிழன் எப்படின்னு. அப்போ அகரம் வந்து பன்னிரெண்டு உயிர்கள், அந்த உயிர்கள் வந்து அக்கு என்ற ஒலியிலிருந்து மெய் உருவாகி இந்த மெய்யும் உயிரும் புணர்ந்து உயிர் மெய்யாகி இந்த மொழி உருவாகுது. எந்த மொழியிலேயாவது இப்படி ஒரு அறிவியலாக, தமிழ் என்பதே ஒரு அறிவியல் மொழி, அறிவியலாக அதற்கான காரணத்தை எந்த மொழியாவது காட்ட முடியுமா? உலகத்திலேயே எந்த மொழியுமே காட்ட முடியுமா? அப்போ இந்த அக்கு என்பது ஆயுதம் என்று சொல்வதற்கு காரணம் இதுதான். ஆக தமிழ் என்பது உலகத்தின் மூத்த மொழி மட்டுமல்ல, அது உயிர் மொழி. ஒவ்வொரு உயிர்களிலும் இயங்குகிற ஒரு மொழி. அது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, உயிர்களுக்குள்ளும் இயங்குகின்ற ஒரு மொழி. அதை தமிழன் தனது மொழியாக கொண்டது தமிழன் பெற்ற வரம். நன்றி, வணக்கம்.